அண்ணன் சீமானினுடைய செயல் வீரர்கள் கோடிக்கணக்கில் கொள்கைகளை ஏந்தி உங்களிடையே வந்து எந்த நோக்கத்திற்காக நீங்கள் விவசாயியை வெல்ல வைக்க வேண்டும் என்று மிக தெளிவாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். உங்கள் மதிப்புமிக்க வாக்கினை விவசாயி சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்கின்றோம். நமது சின்னம் விவசாயி. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மேனகா நவநீதன் அவர்கள் இதோ உங்களிடையே விவசாயி சின்னத்திற்கு வாக்கினை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். அடுத்த தலைமுறைக்கான ஒரு தூய அரசியலை கட்டியமைக்க வேண்டும் என்று உறுதியேற்று உங்கள் பிள்ளை இந்த அரசியல் களத்திலே நிற்கின்றார். வாய்ப்பை தாருங்கள் அன்பு சொந்தங்களை. விவசாயி சின்னம் நமது சின்னம், உழைக்கின்ற மக்களின் சின்னம் விவசாயி சின்னம். நிலவளம், நீர்வளம், மண்வளம், மலைவளம் காக்கப்பட வேண்டுமா? விவசாயி சின்னத்திற்கு வாக்களியுங்கள். சாலை வசதி, சாக்கடை வசதி செய்யப்பட வேண்டுமா? வாக்களியுங்கள் விவசாயி சின்னத்திற்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் பிள்ளை, இந்த மண்ணின் மகள், படித்த பிள்ளை, விவசாயி சின்னத்திற்கு வாக்கு கேட்டு மேனகா நவநீதன் அவர்கள் இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் மதிப்புமிக்க வாக்கினை விவசாயி சின்னத்திற்கு தாருங்கள் அன்பு சொந்தங்களே. தமிழ் மொழி மீட்சி, தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி இந்த மண்ணிலே நிகழ வேண்டும் என்று உறுதியேற்று உங்கள் பிள்ளை மேனகா நவநீதன் அவர்கள் இந்த அரசியல் களத்திலே நாம் தமிழனுடைய வேட்பாளராக நிற்கின்றார். உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை விவசாயி சின்னத்திற்கு தாருங்கள். அம்மா, நீங்கள் கையுயர்த்தி எங்களுக்கு வாழ்த்து சொல்வது, வேட்பாளரை அன்போடு அந்த வாழ்த்துவதுதான் இந்த களத்தில் வலிமையாக உங்கள் பிள்ளையை நிற்க வைக்கிறது. நமது சின்னம் விவசாயி.